இன்றைய ராசிபலன் 2026ஆம் வருடம் ஜனவரி மாதம் 24ஆம் தேதி, விசுவாவசு வருடம் தை மாதம் 11ஆம் தேதி, சனிக்கிழமை. யாரை வழிபடலாம்? முருகரை வழிபாடு செய்து வர செல்வச் சேர்க்கை உண்டாகும். மேஷ ராசி நேயர்களே, மக்கள் தொடர்புத் துறையில் இருப்பவர்களுக்கு முன்னேற்றம் உண்டாகும். மனதிலிருந்த குழப்பங்கள் குறைவதுடன் கால்நடைகள் மூலம் லாபம் மேம்படும். வாகனப் பழுதுகளை சரி செய்வீர்கள். ரிஷப ராசி நேயர்களே, வியாபாரத்தில் உங்களின் திறமைகள் வெளிப்படும். கூட்டு வியாபாரத்தில் லாபம் அதிகரிப்பதுடன் உயர் அதிகாரிகளின் ஆதரவு கிடைக்கும். கவலைகள் நீங்கி உடலில் புத்துணர்ச்சி உண்டாகும். மிதுன ராசி நேயர்களே, சேமிப்பு தொடர்பான சிந்தனைகள் அதிகரிக்கும். அரசு வழி உதவிகள் சாதகமாக முடிவதுடன் புதிய உற்சாகத்துடன் பணிகளில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பொறுமையை கடைபிடிக்கவும். கடக ராசி நேயர்களே, சுறுசுறுப்புடன் செயல்பட்டு உழைப்பிற்கு ஏற்ற அங்கீகாரத்தை பெறுவீர்கள். வியாபார பிரமுகர்களின் அறிமுகம் கிடைப்பதுடன் உயர் அதிகாரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். சிம்ம ராசி நேயர்களே, கொடுக்கல் வாங்கல் விஷயங்களில் சிந்தித்துச் செயல்படவும். சோம்பேறித்தனத்தை தவிர்ப்பது நல்லது. பயணங்களால் அலைச்சல் ஏற்பட்டாலும் புதிய அனுபவங்கள் கிடைக்கும். கன்னிராசி நேயர்களே, தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். உயர்கல்வியில் எதிர்பார்த்த முடிவுகள் கிடைப்பதுடன் கலகலப்பான பேச்சால் புதிய நபர்களின் அறிமுகம் கிடைக்கும். விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் தேவை. துலா ராசி நேயர்களே, எதிர்பாராத பணவரவால் பொருள் சேர்க்கை உண்டாகும். நீண்ட நாள் பிரார்த்தனைகளை நிறைவேற்றுவீர்கள். ஆரோக்கியம் மேம்படும். விருச்சிக ராசி நேயர்களே, கலை சார்ந்த பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். கணவன் மனைவி இடையே ஒற்றுமை பலப்படுவதுடன் கூட்டாளிகளின் ஒத்துழைப்பால் வியாபாரத்தில் நிலவிய இழுபறிகள் குறையும். தனுசு ராசி நேயர்களே, விவாதங்களில் உங்களுக்கு சாதகமான முடிவுகள் கிடைக்கும். அரசு வழியில் சிந்தித்துச் செயல்படுவதுடன் சேமிப்பில் கவனம் செலுத்தவும். மகர ராசி நேயர்களே, நினைத்த காரியங்கள் எண்ணியபடி நிறைவேறும். தம்பதிகளுக்குள் நெருக்கம் அதிகரிப்பதுடன் தந்தை வழி உறவினர்களால் ஆதாயம் உண்டாகும். கடன் பிரச்சினைகள் குறையும். கும்பராசி நேயர்களே, பணவரவில் இருந்த நெருக்கடிகள் குறையும். புதுவிதமான ஆடைகளை வாங்கி மகிழ்வீர்கள். வாக்குறுதிகள் அளிக்கும் போது சிந்தித்துச் செயல்படுவதுடன் பழக்க வழக்கங்களில் மாற்றம் கொள்வீர்கள். மீனராசி நேயர்களே, வியாபாரத்தில் செய்யும் சிறு மாற்றங்களால் லாபம் அதிகரிக்கும். தோற்றப்பொலிவு குறித்த சிந்தனைகள் மேலோங்கும். உயரதிகாரிகளின் ஒத்துழைப்பு கிடைப்பதுடன் பயணங்களால் அலைச்சல் உண்டாகும். தினந்தோறும் ராசிபலனை தெரிந்து கொள்ள நித்ரா தமிழ் காலண்டர் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.